கிளியை சாஞ்சாடு சாஞ்சி சாஞ்சி ஆடின்னு வர ஒன்றும் முடியாதவன் மாதிரி. நெத்திலி மீன் சாப்பிட்டு கூட உனக்கு நெத்திலி மீன் சாப்பிட்டு கூட சாஞ்சு ஆடிக்கு வர அப்படியே எதுவும் முடியாதவன் மாதிரி. ஐயோ அக்காவை பார்க்குற அப்பாவை பார்க்குற, என்னடா அவ்வளோ டேஸ்ட் அதில். அடப்பாவி. இன்னொரு நாளைக்கு செஞ்சு கொடுக்குறோம்.
இந்த நேற்று
என்னம்மா ம் சாஞ்சாடம்மா சாஞ்சாடு சாயக்கிளியே சாஞ்சாடின்னு வர.
நல்ல பையன்.
ம் சாப்பிடுடா சாப்பிடு.
முள்ளு குடி.
முள்ளுடா இது, முள் கொடுக்குறோம்மா. உனக்கு தான் முள்ளு. நீ நெத்தியே ராத்திரி வெட்டிட்டு ஏதோ பில்லு ஆகி கால் கூசு
ஏன்
கால் கூசு மாடலா. என்னடா கொட்டா ஓரோ குட்டா எங்கடா போற? அதே இதே இதே இந்த மீனா? சாப்பிடு சாப்பிடு.
பசிதா?
செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுனியாடா? என்னடா மறைஞ்சு மறைஞ்சு இருக்கார? டேய் குட்டா, மறைஞ்சு மறைஞ்சு என்னடா உனக்கு வேலை? நாங்கள் என்னடா செய்ய போகிறோம்? இவ்வளோ நாள் பழகுற நாங்கள் என்னடா செய்ய போகிறோம்? ஓரோவை என்ன செய்வோம் நாங்கள்? ஓரோ ஓரோ வந்து செல்லப்பிள்ளை, செல்லப்பிள்ளை. ஆ ஓரோ என்ன பிள்ளை? செல்லப்பிள்ளை, வாயில்லா பிள்ளை. சாப்பிடு சாப்பிட்டா. ம் ஆமாம் ஆமாம், எது கொடுத்தாலும் சாப்பிடுவான் குழந்தை. ஒரு குட்டா குழந்தை அவங்கள மாதிரி எல்லாம் இல்லை. மீன் இருந்தாலும் சாப்பிடுவான், மட்டன் வண்டி தான் பிடிக்காது. பால் இருந்தாலும் சாப்பிடுவான், தயிரும் சாப்பிடுவான். தயிர் சாப்பிடும் பையன் தங்க, தயிர் சாப்பிடும் தங்க பையன் இவன், குட்டா பையன்.
தயிர்.
தயிரும் சாப்பிடுவான், எல்லாம் குடிப்பான். போய் திரும்பி ரெஸ்ட் எடுத்துட்டு வருவான். போய் ரெஸ்ட் எடுத்து காலையில் போனவன் இப்போ வரான். ம் எங்கடா அவங்க ரெண்டு பேரையும் காணோம்? வெள்ளச்சியை காணோம். வெள்ளச்சியை போய் கூட்டின்னு வா, வெள்ளச்சியை கூட்டின்னு வா, சுப்பிரமணியை கூட்டின்னு வா. ஆ எங்கடா போனாங்க அவங்க? காணவே காணோம். காலையில் பார்த்தேன்டாங்க, மட்டன் கடையாண்ட இருந்தாடா. ம் ம் ஒரு ஒரு எங்கடா போனா அவ? இது என்ன இது? இது வெங்காயம் உரிக்கிறேன்டா பட்டா, வெங்காயம் உரிக்கிறேன்டா பட்டா. குடி தயிர். அப்பா உனக்கு கிண்ணம்லாம் க்ளீன் பண்ணி பாரு, எவ்வளோ நல்ல கிண்ணம்லாம் உனக்கு வாங்கிட்டு வந்துருக்குறோம். சூப்பர் கிண்ணம், சூப்பர் கிண்ணம். ஓரவுக்கு பால் குடிக்கிறதுக்கு, தயிர் குடிக்கிறதுக்கு தனித்தனியாக. என்னடா போகிற? டேய் நீலால் கொண்டியா?
நீலா.
நல்லா தெரியுதுடா உனக்கு பூனை பாஷையை. ஆ உன் கிண்ணம் பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஐயா வருமா வருமா.